அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த குலதெய்வத்தை, அதாவது நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு குலதெய்வம் எதுன்னே தெரியாது. அந்த குலதெய்வத்தை எப்படி அவங்களே அவங்க ஜாதகத்தில் அறிந்து கொள்ளலாம் என்பதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா குலதெய்வம் என்பது மிக மிக முக்கியம். நம்ம குலத்தை குலதெய்வம் தான் வாழ வைக்கும். அதுதான் மிக மிக முக்கியம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குலதெய்வத்தை நீங்களே உங்கள் ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடித்துக் கொள்ளலாம் என்பதை பற்றி தான் சொல்ல போகிறேன். இப்போ குலதெய்வத்தை அறிவது முழுக்க முழுக்க ஐந்தாம் இடம் தான். கருத்தில் கொள்ளுங்க. அந்த ஐந்தாம் இடத்துக்கு சப்போர்ட்டாக ஒன்பதாம் இடம் வரும். கருத்தில் கொள்ளுங்க. ஐந்தாம் இடம் என்று பரவலாக அந்த இடம் நிலவுது குலதெய்வத்துக்கு. அதே போல் ஒன்பதாம் இடமும் குலதெய்வம் நிலவுது. கருத்தில் கொள்ளுங்க. அதாவது எப்படின்னா, இந்த ஐந்தாம் இடம் என்பது தந்தை வழி பாட்டன் பாட்டி வாழ்ந்த இடம். அதே போல இந்த ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன் அவர் வாழ இடம். கருத்தில் கொள்ளுது. ஆக 5 9 இரண்டு இடங்களும் சரிதான் என்றாலும் பாட்டன் வழி தெய்வமே முந்தியதாக இருப்பதால் ஐந்தாம் இடத்தையே குலதெய்வமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சூரியனாக இருந்தால் உங்களது குலதெய்வம் ஆண் குலதெய்வம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ முழுக்க முழுக்க சூரியனுக்கு அதிபதியாக வருவது சிவன் தான். ஆனால் எல்லாருக்கும் குலதெய்வம் சிவனாக இருக்க முடியாது. அப்படியானால் சிவன் போன்ற கையில் ஆயுதம் வைத்துள்ள சிறு தெய்வங்கள், சூரியன் காட்டை குறிக்கிறது என்பதால் எனவே அது காட்டில் உள்ள தெய்வமாக இருக்கும். அந்த கோயில்கள் பகல் வழிபாடு சிறப்புடையதாக இருக்கும். உதாரணமாக கருப்புசாமி, முனீஸ்வரன் போன்ற எல்லா தெய்வங்களையும் அவங்க வணங்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் இது பெண் தெய்வங்களை குறிக்கும், அம்பாளை குறிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. பூர்ண சந்திரனுமாக இருந்தால் துர்கை அம்மனையும், தேய்பிறை சந்திரனாக இருந்தால் காளி அம்மனையும், அதிக தேய்பிறை சந்திரனாக இருந்தால் ருத்ரனையும் சாமுண்டி ஆகிய தெய்வங்களை குறிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இதை வைத்து நீங்கள் உங்கள் குலதெய்வம் எது நீங்கள் கண்டுபிடிக்கலாம். முதல்ல அது ஆண் வீடா பெண் வீடா பார்க்கணும். ஆண் வீடாக இருந்தால் ஆண் தெய்வம், பெண் வீடாக இருந்தால் பெண் தெய்வம். அங்கே ஆண் இருக்கிறதா பெண் இருக்கிறதா பார்க்கணும். அது அடிப்படையிலே உங்கள் குலதெய்வத்தை நீங்களே கண்டறியலாம். நன்றி, வணக்கம்.